இன்றைய நாளை பொறுத்தவரையில் அந்த பொதுவாக உலக நாடுகள், வெவ்வேறு நாடுகள் பிறந்த மண்ணை விட்டுட்டு வேற மண்ணில் போய் வாழ்கிறவர்கள் அப்படின்ற அந்த எண்ணிக்கையை பார்க்கும்போது அதிகமானவர்கள் இந்தியர்கள் தான். நாங்கள் பேசியிருக்கிறோம் தானே, உலகத்துல பொதுவாக இந்தியர்கள் தான் அந்த வேறு நாடுகளில் அதிகமாக வாழ்கின்றவர்கள் என்ற அடிப்படையிலே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
ஆமா, உலகத்துல உலகத்துல. ம்.
அதாவது புலம்பெயர்ந்து மற்றது சனத்தொகையும் கூட தானே, வேலை வாய்ப்புகள் அப்படி இப்படின்னு சொல்லி வெளிநாட்டு வாழ்க்கை.
ஓம் ஓம் ஓம்.
இப்போ அமெரிக்காவில் பார்த்தா கூட அங்கேயும் இந்த வெளிநாட்டவர்கள் யார் பெரும்பான்மையாக வாழ்றாங்கன்னு பார்த்தா அது இந்தியர்களாக இருக்கிறாங்க.
இந்தியர்கள். அதே மாதிரி கனடாவாக இருக்கலாம், வேற ஜெர்மன், பிரான்ஸ் அப்படி பார்க்கின்ற பொழுது படிப்புக்காக, உயர்கல்வி படிப்புக்காக, வேலைக்காக இந்தியர்கள் ஆதிக்கம் அதிகமாக இருக்கு.
கிட்டடியில் செய்யப்பட்ட ஒரு ஆய்வில் கூட இது தெரிய வந்தது.
ம்.
இப்போ ஏன் நாங்கள் இதை பற்றி கதைக்கிறோம் என்றால், இன்றைக்கு வந்து இந்த வெளிநாட்டில் வாழ்ற இந்தியர்களின் தினமா இருக்கு.
ஓகே, அவ எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். ஹே நண்பா, ஹே நண்பி.
நண்பா நண்பி எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
அச்சா, ஓகே.
சரி, ஓகே. அப்புறம் எப்படி வர மாதிரி என்ன?
வேற என்ன, இந்த சீனாவில பரவி வருகின்ற HMPV virus இருக்குத்தானே, அது தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என்று சுகாதாரத்துறையினர் தெரிவிச்சிருக்காங்க.
ம்
கண்டியில ஒருத்தர் வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கார், ஒரு வைரஸ் தொற்றுக்குள்ளான ஒருவர். ஆக இது வந்து 20 ஆண்டுகளாக நவா இந்த வைரஸ் உள்ளதாக சுகாதாரத்துறை அறிவிச்சிருக்கிறது.
ம்
இலங்கையிலும் கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் இலங்கையில HMPV தொற்றுக்குள்ளானவர்கள் கண்டறியப்பட்டிருக்கிறார்கள். ஆக இதை பற்றி நீங்க பெருசா அச்சம் கொள்ள தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறாங்க.
ஏற்கனவே இந்தியாவும் இதை பற்றி சொல்லியிருந்தது. இந்தியாவும் சொல்லியிருந்தது, இது அவ்வளவு பாரதூரமான வைரஸ் கிடையாது, இது சாதாரணமானதுதான், இதிலிருந்து தப்பிப்பது இலகுவான விஷயம் என்று சுகாதாரத்துறையும் கூட, உலக சுகாதார ஸ்தாபனம் கூட அதை பற்றி சொல்லியிருந்தது.
வைரசுகள் பல இருக்குதான், என்னென்னவா அதுலயும் இது ஒரு வைரஸ்.
ஓ, அதுல ஏன் சாதாரணமாக இப்போ நாங்கள் அச்சு மட்டும் சொன்னா கூட அது ஒரு வைரஸ் தான்.
அது வைரஸ் தான். ஆமா, சரி, ஓகே.
இப்போ சில பேர் அச்சு மட்டும் சொல்லும்போது டக்குன்னு மாஸ்க் எடுத்து போட்டுட்டு மற்றவர் ஓடுவார்.
யார் அது?
அந்த மாதிரி இருக்குது தானே.
ஓகே ஓகே.
சரி, திபெத்தில் நிலநடுக்கம் என்று ஏற்கனவே நாங்கள் நேற்றும் இது பற்றி நிறைய விளக்கமான விடயங்களை சொல்லியிருந்தோம். மீண்டும் பேச வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது.
126க்கு அதிகமான மக்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க, நிறைய பேர் காயமடைந்திருக்காங்க. சீன ஜனாதிபதி இருக்கிறார் தானே, சீன அதிபர் உடனடியாக இராணுவங்களை எல்லாம் களமிறக்கி மீட்பு பணிகளில் ஈடுபடுத்தி இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் திபேத்தை பற்றி தெரியும் தானே, சீனாவிடமிருந்து தன்னாட்சி பெற்ற ஒரு மாநிலம் தானே.
ஆமாம், இப்ப திபெத்தில் மீண்டும் அதாவது அந்த நிலநடுக்கத்துக்கு பிறகு திரும்பவும் நில அதிர்வுகள் பதிவாக இருக்கின்றன. ஒரு முறை இருமுறை அல்ல,
500க்கும் அதிகமான தடவை நிலநடுக்கம் உணரப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு.
தடவைகள்.
அந்த சேத விவரங்கள் இன்னும் வெளிவரவில்லை.
இதன் காரணமாகத்தான் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தார்கள், இந்த எவரெஸ்ட் சிகரத்துக்கு போறதை கூட தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று. ஏனென்றால் அந்த திபெத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்துக்கு பிறகு தொடர்ச்சியாக இது போன்ற நிலநடுக்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்பட்டது. அந்த எதிர்பார்ப்பு சரி என்பது நிரூபணமாயிருக்கிறது. ஏனென்றால் 500க்கும் அதிகமான தடவைகள், சரியாக சொல்ல போனால் 515 தடவை என்று சொல்லப்படுகின்றது. இத்தனை முறை நிலநடுக்கம் அங்கே பதிவாக இருக்கிறது. அந்த முதல் முறை ஏற்பட்ட அளவுக்கு பாரிய பாதிப்புகள் ஏற்படுத்தாவிட்டாலும் கூட பெரிய அளவில் இதுவும் சிக்கலை உருவாக்கியிருக்கு.
ஆமா ஆமா, மக்கள் அச்சத்தில் காணப்படுகிறார்கள். உக்ரைன் மீது தொடர்ந்து ரஷ்யா வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு கொண்டிருக்காங்க. 2.5 வருடம் ஆயிட்டன, 2 வருடங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டிலும் நிறுத்துற மாதிரி தெரியவில்லை பாருங்கள் என்ன. எனவே நேற்றைய தினமும் வான்வழி தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் ரஷ்யா. 11 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
இப்போ நாங்கள் இந்த கையில இருக்கிற போன் அது ஐபோனா இருந்தா ஒரு கலர்ஸ்ன்ற மாதிரி தானே பேச்சு.
ஓம் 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 ஓம்.
பொதுவாக இப்படி கலர்ஸ் காரி வந்து ஸ்பெஷலாக சொல்லி ஸ்டைலாக. இந்த ஐபோன் அப்படின்றது இது போன்ற ஒரு நாளில் தான் அறிமுகமாக இருக்கிறது.
2007ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி இதுதான் ஐபோன் அப்படின்னு சொல்லி உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய நாள்.
ஸ்டீவ் ஜாப்ஸ் அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார். உண்மையில அது பெரிய அளவில் புரட்சி ஏற்படுத்தியது. ஏன்னா உண்மையில இந்த ஆப்பிள் நிறுவனத்தை ஆரம்பித்தது இவர்தான். இவரும் இவருடைய இன்னும் சிலரும் சேர்ந்து ஆரம்பித்தார்கள். ஆனால் ஆரம்பித்த பிறகு 70களில் ஆரம்பித்தது ஆப்பிள் நிறுவனம். அதுக்கு பிறகு ஒரு 80களில் மாதிரி பார்ட்னர்ஸ் கிட்ட பிரச்சனை ஏற்பட்டு இவர் பிரிந்துட்டார். இவர் பிரிந்து வேற கம்பெனிக்கு போயிட்டாராம். அதே பிறகு திரும்ப தான் 96ஆம் ஆண்டு காலப்பகுதியில் திரும்ப இந்த ஆப்பிள் நிறுவனத்தோடு இணைந்து பணியாற்ற ஆரம்பித்தார். 2007ஆம் ஆண்டிலே இந்த ஐபோன் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. ஸ்டீவ் ஜாப்ஸை பொறுத்தவரையில எவ்வளவு பெரிய ஒரு சாதனையை செய்திருக்கிறார். இன்றைக்கு பாருங்களேன், எல்லாட்ட கையிலையும் அநேகமா இது இருக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க.
ஆமா ஆமா,
அப்படி ஒரு பொருள் அறிமுகப்படுத்தியிருக்காரு.
உலகத்துல ஒரு புரட்சி ஏற்படுத்திய மனிதர் என்று சொன்னால் மிகையாகாது என்ன.